பாருங்க, எங்கள் வீட்டு பூனைக்கு எவ்வளவு பாசம்னு பாருங்க. எனக்கு மேலே நான் வெளியில் போகணுண்டா, அவசரமாக போகணுண்டா அப்படின்னு சொன்ன பிறகும் என்னோட பூனை கேட்காம பாருங்க வண்டியை விட்டுட்டு கீழே இறங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. என்ன பண்ணாலும் கேட்க மாட்டேங்குது. சாவியை வர எடுத்துட்டு போயிடுச்சுங்க. சாவியை தேடி தேடி பார்க்குறேன், காணவே மாட்டேங்குது. பாருங்க, சீட்டை கிழிச்சு போடுதுன்னு சொல்லிக்கிட்டு அது அந்த நகத்தை வச்சு பரண்டி பரண்டி போட்டு சீடு எத்தனை தடவை சீட்டு மாற்றியாச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை கவர் பண்ணி ஒரு துணியை போட்டால் அதுக்கு மேலேயும் வந்து படுத்து கிடக்குதுங்க. இதை என்ன பண்ணுறேனே எனக்கு தெரில. அவ்வளோ பாசக்கார பயலாட்டு இருக்கிறான். ஹஸ்பண்டு பிள்ளைகள அம்மா அப்பா வர இந்த மாதிரி பாசம் இல்லைங்க. ஆனால் நம்ம வளர்க்குற பெட்டை பாருங்க எவ்வளோ பாசம்னு சாவியை வர எடுத்து வயிற்றுக்குள்ளே வச்சுக்கிட்டு. அப்புறம் எப்படியோ நான் அது மறைச்சி வச்சதை கண்டுபிடிச்சி நான் எடுத்துட்டேன். எடுத்த வரைக்கும் அது என்ன பண்ணுது பாருங்க, அது அப்படியே சைலண்டாகவே இருக்குது, நகரவே மாட்டேங்குது. டே அவசரமாக கிளம்பணுண்டா அவசரமாக கிளம்பணுண்டா சொன்னாலும் அது நகராமல் கண்டுக்கவே இல்லைங்க. ஒன்றுமே கண்டுக்கலை. அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி திரும்பி படுத்துக்கிட்டு பாருங்க, வாலை வர ஆட்டிட்டு எப்படி பாருங்க அடம் பிடிச்சிட்டு இருக்குது. போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்குது வாலை வச்சுட்டு. ரொம்ப பாசக்கார பயலாட்டு இருக்கிறாங்க. நான் அதை வளர்க்கவே இல்லைங்க. அது ஏதோ எங்கேயோ உள்ள பெட்டுங்க, நம்ம வீட்டில் வந்து அப்படியே இருக்குது. நான் தான் சோறு போடுறேன், எல்லாமே நான் தாங்க பண்ணுறேன். எனக்கு பின்னாடியே தான் வருது. பாருங்க, வண்டியை விட்டு இறங்கவே இல்லை. ஒரு 1 hour 2 hours இறங்கவே இல்லைங்க. அப்புறம் எவ்வளோ போராட்டம் போராடி நான் அதை இழுத்து இழுத்து பார்க்குறேன், தட்டி பார்க்குறேன், எந்திரிடா கண்ணுன்னு பார்க்குறேன். சரி மீன் வாங்கி தரேன்டா, சிக்கன் வாங்கி தரேன்டா, பிரியாணி வாங்கி தரேன்டா, சரி போயிட்டு வரும்போது சாக்லேட்டு தான் வாங்கி கொடுக்குறேன்டா, ப்ளீஸுடா எந்திரிடான்னு எத்தனை வாட்டி சொல்லியாச்சு தெரியுமா? அது நகரவே மாட்டேன்னு சொல்லிட்டுங்க. கொஞ்சமாக அது ஃபீலே இல்லை. எல்லாம் என்னை விட்டுட்டு போயிருவா, எனக்கிட்ட என்னை விட்டுட்டு போயிடுவா அப்படின்னு ஒரே சேடாக அடம் பிடிச்சிட்டு பாருங்க படுத்தே தான் கிடக்குது. அது ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அப்போ நீ வண்டி எடுத்துகிட்டு நீ கிளம்புடா, எனக்கு நீனே கிளம்பிட்டு வா அப்படின்னு சொன்னாலும் அது கேட்கவே இல்லை. அதுவும் போக மாட்டேங்குது, என்னையே விட மாட்டேங்குதுங்க. ரொம்ப போராடி பார்த்தேன், ரொம்ப போராடி பார்த்தேன். விடுடா எந்திரிடா எனக்கு போகணுண்டான்னு சொன்னால் அது சண்டைக்கு தாங்க வருது. அதுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு, நல்ல கோபம் வந்து சண்டைக்கு தான் வருது. நான் இறங்க மாட்டேன் ஃபுல்லாகவே, அது இறங்க மாட்டேன்னு சொல்லுதுங்க. இறங்க மாட்டேன், நீ என்னை விட்டுட்டு போயிடுவா, நீ என்னை விட்டுட்டு போயிடுவா அப்படின்னு. அதுக்கு என்னென்னா நம்ம போனால் ஏதாவது ஸ்நாக்ஸு, பிரியாணி, சிக்கன், மீன் ஏதாவது வாங்கி கொண்டு கொடுத்தா நம்மளை சந்தோஷமாக வழி அனுப்போம். நம்ம அதுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலன்னா அது நம்மளை வழி அனுப்பாது. பாருங்க கோபத்தில் இருக்குது. அப்புறம் எவ்வளவோ சொன்னேன், நான் சிக்கன் வாங்கி தரேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை வாங்கி தரேன், ப்ளீஸ் இறங்குன்னு சொன்ன பிறகு கொஞ்சம் மூமெண்ட்டு பண்ணிச்சு. கொஞ்சம் பேக், கொஞ்சம் முன்ன தூங்குனது கொஞ்சம் பின்ன நகர்ந்துச்சு, அவ்வளோதாங்க நகர்ந்துச்சு. வேற ஒரு மூமெண்ட்டுமே இல்லை. தட்டி பார்த்தேன், அடித்து பார்த்தேன், எல்லாம் பண்ணி பார்த்தாலும் அது ரொம்ப பாசக்காரங்க. மனுஷன் வர இப்படி பாசமாட்டு நடக்க மாட்டாங்கங்க. அது எவ்வளோ பிரியமாக நடக்குது பாருங்க. பாருங்க, எவ்வளோ போராடி பார்த்தேன் பாருங்க, நகரவே இல்லை. இப்போ தான் ஏதோ கீழே இறங்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து கீழே போய் படுத்துருக்குதுங்க. நான் அந்தால கீழே போய் படுத்துருக்குறேன்னு சொல்லிட்டு சரி அப்படியே கிடக்கட்டும். இதுக்கு பேரை மாற்றணுங்க. நம்ம தங்கமயில், சொக்க தங்கம் அப்படியெல்லாம் கூப்பிடணும் என்னமே. அப்படி கூப்பிட்டாலும் நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்குது பாருங்க. இதே போல் பெட்டை எங்கேயுமே நம்ம பார்த்துருக்க மாட்டோங்க. அதனால தான் பூனைங்கிறதுனால எல்லாருமே இந்த பூனைக்கு மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வர பூனைன்னா உசுராக இருக்கிறது இந்த ஒரு ரீசனுக்கு தாங்க. அது நம்ம என்ன தான் ஒரு நேரம் சோறு வச்சாலும் அது அதுக்கப்புறம் நம்மளை விட்டு பிரியறதே இல்லைங்க. என்னெல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, அது கோபம் வந்துருச்சு. கோபத்தில் பைக்கில் விட்டு இறங்க மாட்டேன்ட்டு நான் திட்டி எடுத்து அடித்து எடுத்து கீழே இறக்கிட்டேன். அப்புறம் கீழே.